சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். எண்ணெய் அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராம். திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராம சிவராமபுரம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. இது கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம். எலுமிச்ச பழம் அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தீபாராதனை, தீபாரதி. எலுமிச்ச பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர். சிவராமபுரம், சிவராமபுரம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம் சிவராமபுரம் பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம், பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் வந்து தீபாராதனை தீபாரதி சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம், பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. பாபாவிற்கு பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம். நீங்களே நீங்களே கருவறையில் சென்று பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்ய சிவராமபுரத்தில் கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். குருவே துணை. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் இந்த சிவராமபுரத்தில் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, பொறுமை, குருவே துணை. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம். பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஓ, மெதுவாக பேசியா. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். சிவை நேரடியாக பால் குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். புரம் சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்புரம். குருவாழ்க. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாபா கோயிலும் இதுதான். பாடகச்சேரி ராமலிங்கசாமி கோயிலும் இதுதான். பஞ்சமுகம் இதுதான். நம்பி சிறுவர்களும் இங்கே பால் அபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம். குருவே துணை. நேரடியாக நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிவராமபுரம். குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை. ராம் சாய்ராம் சாய்ராம். குருவே துணை. பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம். குருவாழ்க. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். அபிஷேகம், சந்தன அபிஷேகம். சிவராமபுரம். சந்தனாபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை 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 தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம் நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
போதும் போதும் போதும். போதுண்டி, இந்த ஷேர் பண்ணிக்கலாம் விடு. அங்கே இருக்குல்ல, அது வாங்க.
சரவணா சரவணா சரவணா.
எனக்கு அடிங்க, எனக்கு அடிங்க, எங்களுக்கு அடிங்க.
ஹரே ராம பாடுங்க. ஆ பாடுங்க, நான் பாடுவோம் பாடுங்க. அதோட இந்த போன வாரம் பாடுங்க. இது பத்து நீ எங்க வந்து பாத்துட்டு போன வாரம் பாடுங்க. ஹரே ராமா.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
நம்மளே பாடுவோம்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம.
கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel. Sairam Sairam Sairam. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது.